அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் கொஃபி வித் பிரமுகர் சீசன் 2ல உங்களை சந்தித்திருக்கிறோம். நமது நிகழ்ச்சியில நிறைய திறமையானவர்கள், இளைஞர்கள், படைப்பாளிகள் என்று பலரை வந்து இனம் கண்டு அவர்களுடைய கதைகளை இந்த நிகழ்ச்சி பேசியிருக்கிறது. அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்கள் யார் அப்படின்னா, பொதுவாக நம்ம எல்லாருக்குமே வந்து அழகா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி இந்த அழகு துறையில ஏதாவது சாதிக்கணும்னு சிலருக்கு ஆசை இருக்கும். அதையும் தாண்டி சிலருக்கு இல்லை, என்னோட பேரை என்னோட அடையாளத்தை இந்த துறையில நிரந்தரமா நிலையா ஒரு அடையாளம் வந்து எப்பயுமே வந்து யாராலையுமே அடையாளப்படுத்தக்கூடிய மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொல்லி உலக அழகன் அழகி போட்டியில பங்கேற்ற இருவர் தான் எங்களோட இணைந்திருக்காங்க. நமது நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ நம்ம மண்ணுக்கு வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ மில்ரே மதீர் மற்றும் ஹெமிதா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
நான் பேர் சரியா
நல்லா இருக்கேன்.
இருக்கோம்.
சொன்னா தெரியல, பட் ஓகே, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும்.
Thank you Anna, thank you
போட்டியில் பங்கேற்று
Thank you.
thank you.
நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்கிறீங்க. கிரேட். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு முதல் தடவை அவங்க ரெண்டு பேருக்கும் விருது கிடைச்சி பட்டமும் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பட்டத்தை பற்றி, அந்த விருதுகளை பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
என் பேர் வந்து மேத்யூ. என் சொந்த இடம் வந்து கொட்டகலை, நம்ம டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து.
ம்
அங்கேருந்து தான் நான் இங்கே குருநாகல் வந்து அப்பா இல்லாமல் சொந்த அம்மா தான் வளர்த்தாங்க. வளர்த்தெடுத்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டாந்து விட்டுருக்காங்க. இந்த ஃபீல்டுக்கு போக்கிட்ட மாடலிங் அப்படின்றால அங்கிட்டு உள்ள ஆட்கள் பார்ப்பாங்க வேறு விதமாக, அந்த கட்டையை உடுத்திக்கிட்டு.
ம் ம்
அது இல்லை, நம்மளோட ஃபேஷன் நம்ம வெளியே கொண்டு வரணும். இதில் வந்து சாப்பிட்றதுலேருந்து நம்ம உட்கார்றதுலேருந்து பேசுகிறதுலேருந்து எல்லாம் இதான் சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது வந்து என்கிட்ட வந்து ஃபெஸ்ட் பெஜென்ட் மாடலிங் உங்களுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க.
ம்
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ கட்டையாக இருக்க, இது ஒன்றும் சரி வராது, ஓ நீ இது இந்த இதுக்கு போனால் நீ சரி வராது, சும்மா காசு வேஸ்ட், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ரைட்டு போதாது.
அதெல்லாம் அப்படியே ஒன்றுமே இல்லை. தன்னம்பிக்கை இருக்கணும், நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையை வச்சுருக்கனால எப்படி சொல்கிறது, அந்த வார்த்தையால் சொல்ல முடியலை.
ஓகே,
இது டைட்டில் இது வந்து man of the earth grand winner, winner மட்டும் இல்லாமல் கிராண்ட் வின்னர் ஃபெஸ்ட் டைம் SriLanka வில்.
ஃபஸ்ட் டைம்
இது இந்த டைட்டில் வந்து 4வது இடத்துல இருக்குது, வேர்ல்டு வைட்லேயே 4வது இடத்துல இருக்குது கிராண்ட் வின்னர். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு டைட்டில் கிடச்சிச்சு, 2 டைட்டில் கிடச்சிச்சு. பெஸ்ட் நேஷ்னல் காஸ்டியூமில் பெஸ்ட்டாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்விம்மிங் வியர் அந்த டைட்டில், 3 டைட்டில் மொத்தமாக SriLanka க்காக 3 டைட்டில் போட்டி போட்டு கொண்டாந்துட்டாச்சு ஒரு மாதிரி.
3 டைட்டில் எடுத்திருக்கீங்க. சரி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லணும். ரெண்டு பேரும் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தா அண்ணன் தங்கச்சி தான், அதை ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இப்போ சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹிமேதா. நான் இன்னும் ஸ்டூடெண்ட். நான் 13 இயர், 13 வயசு.
நான் வந்து நானும் அண்ணா எல்லாம் ஹட்டன் தான். அம்மா தான் எங்களை தனியாக வளர்த்தாங்க. ஒரு அப்பா இல்லாமல் ஆஸ் அ சிங்கிள் மதராக கஷ்டப்பட்டு என்ன ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் சேர்த்து என்னை படிக்க வச்சுருக்காங்க. ஸோ உண்மையை சொல்லணும்னா நான் மாடலிங் துறைகளில் எனக்கு ஒன்றுமே தெரியாது, சின்னதுலேருந்து ஒன்றுமே தெரியாது. படிப்பு, டான்ஸிங் அப்படித்தான் நான் வந்து இது வரைக்கும் போயிருக்கேன். ஸோ ரீசெண்டாக வந்து தான் ஒரு ப்ரைடல் ஷோவில் எனக்கு செகண்ட் பிளேஸ் கிடைத்து நான் வந்து ஒரு மாடலிங் சாரை நான் மீட் பண்ணி அவரோட கிளாஸ்க்கு வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுலேருந்து நிறையா பேர் சொல்கிற மாதிரி இப்போ நிறையா நாங்கள் ஸ்கூல் இடத்துலலாம் போனால் சொல்லுவாங்க படிக்கிற வயசு இதெல்லாம் தேவையில்லை. அப்படி இல்லை, ஒரு மாடலிங்கிறது வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு தப்பான விஷயம் இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஒரு 3 months 4 months நான் கிளாஸ் போகிறேன். நான் புரிஞ்சுக்கிற வரைக்கும் மாடலிங் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு நம்ம போனால் நம்ம அங்கே எப்படி நடந்துக்கணும், நம்ம சாப்பிட்ற விதம், உட்கார விதம், ஆஸ் அ கேர்ளாக நாங்கள் நடக்கிற விதம், அது எல்லாத்தையும் வந்து இந்த மாடலிங் துறை உள்ளுக்கு போயிட்டு நான் படித்தேன். ஸோ அங்கேருந்து படித்து எந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஓகே பண்ணிட்டு தான் இந்த டைட்டில் நான் வின் பண்ணேன். Miss Teen Global International 2025 winner, title winner. So உண்மைக்குமே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
அந்த மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல, டைட்டில் வின்னர், அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு ஒரு வின்னர் ஆகுறது அப்படின்றது, அதுவும் இந்த ஏஜில் வந்து.
இந்த ஏஜில் உண்மைக்குமே நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் வின் பண்ணிடுவேன்னா அம்மா மட்டும் எங்களோட சார் மட்டும் எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. ஸோ எனக்கேற்ற டேலண்ட் அண்ட் எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் அங்கே இருந்துச்சு, என்னால் முடியும். என் கண்ட்ரி மட்டும் எங்கள் அம்மா முக்கியமாக ப்ரௌட் பண்ணுறதுக்காகவும், எனக்கு படித்து கொடுத்த என் சார் ப்ரௌட் பண்ணுறதுக்காகவும், அதோட இந்த ஸ்கூலை ப்ரௌட் பண்ணுறதுக்காகவும் என்னால் முடியுங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக நான் வாங்கினேன். உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ஹிமேதான ஸ்டேஜில் சொல்லக்குள்ள எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
சரி, ஓகே சார். பிரதரா அண்ட் சிஸ்டர் ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. பட் இதில் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு ஓகே ஒரு ஆர்வம் இருக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் ஏதாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு, எதனால இந்த துறைக்குள்ளே போகணுன்ற ஆசை வந்துச்சு?
எனக்கு மெயினாக வந்து சின்னதுலேருந்து எல்லாம் பார்க்க கிட்ட சொல்லுவாங்க, அழகாக இருக்குது அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு முதல்ல வந்து சேர்ந்துட்டாச்சு. முதல்ல சேர்ந்த பிறகு அது மாதிரி எனக்கு ஒரு ட்ரீம் ஒன்று இருக்குது ஆக்டிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி. அப்போ ஃபஸ்ட்டு என்ன ஃபேமஸ் ஆகிக்கணும் இந்த இதில் வந்து என்ன ஃபேமஸ் ஆகின பிறகு தான் என்ன எந்த ஃபேஸ் நிறைய பேர்த்துக்கு அது வெளியே போக்கிட்ட தான் இப்படி ஒரு சான்ஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான், அது கிடைக்கிறதுக்காக தான் இவ்வளோ ஃபுல் ட்ரை பண்ணுறது.
ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கும் அப்படின்னு.
அதெல்லாம் தன் நாட்டுக்காக செய்கிறது, இறங்கி செய்வோம்.
சரி, இறங்கி செய்ய நாட்டுக்காக பேரையும் இருக்கணும், அதே நேரத்தில் என்னையும் அடையாளப்படுத்திக்கணும்.
அது அடையாளம் காட்டிக்கொள்ளணும்.
ஓகே, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வின்னர் ஆகிட்டு ஸ்கூல் போனப்போ இல்லை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ இந்த ஏஜில் போயிட்டு ஆடு நம்ம பிள்ளை ஜெயிச்சுட்டு அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க ஸ்கூல்?
ஆக்சுவலாக நான் இன்னும் ஸ்கூல் பக்கத்து போகவே இல்லை.
ஸ்கூல் போவே இல்லையா?
இல்லை, ஏன்னா இப்போ லீவ் தானே. ஸோ இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்.
ம்.
ஸோ இன்னைக்கு எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ எனக்கு இங்கே வரனால நாங்கள் போக கிடைக்கல. ஸோ பிரின்சிபல் வந்து ரீசெண்டாக கதைச்சார் என்னோட. அவருக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவரோட இந்த வயசில் அவரோட ஸ்டூடெண்ட்டாக வந்து நான் வந்து இதில் வின் பண்ணிட்டு வந்து அவருக்கு ரொம்ப ஹாப்பி.
ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது இது வரைக்கும் எனக்கு தெரியலை.
எது கால் பண்ணி கூட விஷ் பண்ணி?
இல்லை, யாருமே எனக்கு இன்ன வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக வந்து கால் பண்ணி உண்மைக்குமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அம்மா மட்டும்தான். அம்மா, அண்ணாக்கள், இன்னொரு எங்களோட சார், மற்றது அங்கே படிக்கிற ஒரு அண்ணா அக்கா, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே. இப்போ அம்மா வந்து ஒரு சிங்கிள் மதராக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க பிள்ளைகள. என்ன இப்போ நான் இங்கே வந்த பிறகு கூட நான் பார்த்தா அவங்க ரொம்ப ஓடி இந்த இதெல்லாம் ட்ராஃபியெல்லாம் எடுக்கிறதுக்கு அடுத்து நிறைய வேலை செஞ்சுருக்காங்க.
ஆ ஆமாம்
ஸோ அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும், உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க நம்ம எதாவது, ஏன்னா சிங்கிள் மதராக எவ்வளோ போராடுறது அப்படின்றது தெரியும்.
ஆமாம்.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்க இந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னுக்கே இருந்து கடைசியில் நீங்கள் ஸ்டேஜில் இதை வின் பண்ணும்போது என்ன சொன்னாங்க?
எனக்கு சொல்லியிருக்கிற வார்த்தை, ஏன்னா எனக்கும் நான் மூத்தாள் வீட்டில் தங்கச்சி தம்பி ஒருத்தர் இருக்கார். அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் சாகிறதுக்கு முன்னுக்கு உங்கள் 3 பேர்த்துக்கு ஒரு வாழ்க்கையை இது வச்சுட்டு தான் செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் சாவேன் அப்படின்ட்டு. அவங்க சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றுறதுக்காக இது போதும். அவங்க இதை பார்த்துட்டாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு பிறகு நான் இந்த லைஃப்பை நான் பார்த்துக்கொள்ள முடியும்.
ஆக்சுவலாக அம்மா தனியாக தானே வளர்க்குறாங்க, நிறையா சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஸோ நான் வந்து அம்மாட்ட இருக்க ஒரே ஆசை வந்து நான் என்னை ஒரு ஃப்ளைட்டில் பார்க்கணுன்னு, ஆஸ் அ பைலட்டாக வந்து பார்க்கணுன்னு. ஸோ அவங்களோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன். பைலட் ஆக்குறது தான் இந்த ஆசையே, அது கட்டாயம் நான் வந்து நிறைவேற்றுவேங்கிறது.
எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்த ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போறீங்களா?
கட்டாயம்
அந்த அண்ணா கூப்பிட்டு.
கட்டாயம் கட்டாயம்.
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ நம்ம என்னதான் இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ள போனாலும் உடனே வந்து ஜெயிச்சிட முடியாது, போட்டி போடணும், நமக்கு மேலே ஈகோஸ் இருக்கும், அதையும் தாண்டி இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா டேலண்ட்டையும் காட்டணும்.
ம் முடியாது. ம்
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய பயிற்சி எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும்.
ம்
ஸோ என்ன மாதிரியான பயிற்சி எடுத்தீங்க, என்ன ரிஸ்க் இருந்துச்சு, அதை பற்றி ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ரிஸ்க்னா சரியான ஒரு குருவை நம்ம சாய்ஸ் பண்ணணும். எனக்கு அமைஞ்சது நல்ல குரு ஒருத்தர் தான். நல்ல சாராக ஒரு அப்பாவாக இருந்து கூட இருந்து நீ இங்கே இங்கே இவ்வளோத்த செய்யணும், இப்போ இவ்வளோத்துக்கு தூரம் பேசணும், பழகணும், நிறைய கஷ்டங்கள் வரும். இந்த மாடலிங் ஃபீல்டுக்கு போயிட்டால் நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி இல்லை, நிறைய பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் தாண்டி ஈகோ, நம்ம பக்கத்தில் உள்ளவங்களே தெரியும் இந்த காலத்தில் வந்து என்ன சொல்லுவான்னு தெரியாது, நம்மகிட்ட ஒன்று பேசி அங்கிட்ட ஒன்று பேசுவாங்க. பட் கூடுதலாக இருந்து சார் தான் இவ்வளோ தூரம் நம்மளுக்காக சொல்லி கொடுத்தது.
ரெண்டு பேரும் ஒரே கோச்சில் தான் போயிருக்கீங்க.
ஆமாம்.
ஓ, ஒரே சார்.
உண்மைக்குமே சார் அண்ணா சொன்னதே தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சார் வந்து உண்மைக்குமே ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தான் எங்களை வந்து அவர் எதுவுமே எங்களோட வாக்காக இருந்தும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதமாக இருந்தும் அவ்வளவும் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. ஸோ சார்
ஸோ உங்களுக்கு வந்து இப்போ அண்ணாவும் கூட இருக்கிறதாலே அதே ஃபீல்டில் ஒரு சேஃப் வந்து இருக்கும்.
சரி.
ம்
ஸோ அதே மாதிரி இந்த ஃபீல்டுக்குள்ளே போகிறதுனா நிறைய பேர் பயப்படுவாங்க.
ஆமாம் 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 பை ஓ
இந்த ஃபீல்டை பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதுக்குள்ளே இருக்கிற நிறைய
ஓ
ம்
விமர்சனங்கள். சரி, அதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னுக்கு சரி, யாரு யாரோட மேக்கப்பை திருடி வீட்டில் போடுறது?
ஐயோ
அண்ணாவா இல்ல நீங்க அண்ணா இருக்கிறதா?
ஐயோ, அண்ணா தான் என்ன எடுப்பாரு.
மாற்றி மாற்றி
மாட்டிக்கிட்டீங்க. ஓகே.
ஏன்னா வீட்டில் இருக்க சூழ்நிலை பொறுத்து அவங்களுக்கு வாங்குறத அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்பப்போ எதாவது செஞ்சு கொள்வது.
ஏன்னா வீட்லயே எங்களோட அண்ணா தான் நீட்டா இருக்கணும், அழகா இருக்கணும், எங்க போனாலும் கெத்தா போகணும் இருக்காரு. ஸோ அண்ணா தான்
அது தங்கச்சிக்கு பெருமை தானே அது, என் அண்ணன் அழகா இருக்கான் அப்படி.
உண்மைக்குதான்.
ஓகே, பட் இதுக்குள்ள நீங்கள் போக ஆசைப்படும் போது ஃபர்ஸ்ட்டுக்கு இதுக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு இப்போ அம்மாவோட சப்போர்ட் இருந்துச்சு.
ம்.
அது இல்லாம வந்து ஃபேமிலியில வேற யாரும் சப்போர்ட் பண்ணாங்களா?
ஃபேமிலியில யாருமே அம்மா சப்போர்ட் இல்லை, யாருமே சப்போர்ட் இல்லை.
யாருமே ஒரு சப்போர்ட் இல்லை. தனியாக எங்களோட அம்மா தான் இண்டி பழத்தூரம் எங்களை கொண்டு வந்தது.
ம்.
ஃபேமிலியில் ஒருத்தவங்களோட சப்போர்ட்டும் இல்லை. ஃபேமிலி இந்த காலத்தில் நம்பவும் இயலாது.
நம்பவே இயலாது.
ஷுவர் ஷுவர் பார்க்கட்டும், பார்த்தாலும்
ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்க்கணும். ரொம்ப நன்றி.
ஓகே, சரி, ஓகே. இந்த ஃபீல்டு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஓகே, உங்களுக்கு ஒரு சேஃபா நீங்க இருக்கிறீங்க, அதால போறோம். பட் என்னதான் செஞ்சாலும் இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கும் போது இது மேல விமர்சனங்களும் வச்சிருப்பாங்க.
ம்.
மேபி இப்போ நீங்க வின் பண்ணது கூட இன்றைக்கு சந்தோஷமா இருந்தாலும் உங்களுக்கு முன்னுக்கும் சரி பின்னாலேயும் சரி பேசக்கூடியவங்க இருப்பாங்க, விமர்சிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போ அதை நீங்க இப்போதான் வளர்ந்து வரீங்க சின்னால், ஸோ அதை நீங்க வந்து கடந்து வந்துருக்கீங்க.
ம்.
பட் நீங்க ஒரு அண்ணாவா உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில். அதே மாதிரி நீங்களும் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்?
பேலன்ஸ் பண்ண போறீங்கன்னா பேசுகிறவங்க நிறைய பேசுவாங்க. நம்மளோட லைஃப்பை கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. இவங்களுக்கு அம்மா சொல்லி கொடுத்தே வளர்த்துட்டாங்க சின்னதுலேருந்து.
ம்.
வாழ்க்கைனா எப்படின்னு பார்த்துட்டோம், நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டாச்சு.
புரியுது. பார்த்துட்டோம்.
பார்த்தனால தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிட்டு 3 மாதம் தான் கிளாஸ் போயிட்டு இன்டர்நேஷ்னல் பேஜுக்கு போயிட்டு இவ்வளோ தூரம் வின் பண்ணிட்டு வந்திருக்கான்னா நம்மளோட திறமை தான் அது. என்ன சொல்லணும்னா நீ ஓகே,
ஓகே, பட் ஆனால் நீங்கள் ஆரம்பத்திலே நம்ம பேசின மாதிரி தான் இதுக்குள்ளே போகும்போது விமர்சனம் வரும்.
ஆமா.
ஆனால் அந்த ஹைட்டு, அதே மாதிரி கலரு, அவங்க நட பேச்சு, அவங்களோட செயற்பாடுகள் இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒருத்தங்களை வந்து முதல்ல தெரிவு செய்யறதுக்கு.
ம். கலர் நடு வரும். ம்.
ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை மாற்றணும்னு சொன்னாங்க? நீங்கள் எதை மாற்றிக்கிட்டீங்க?
எனக்கு மாற்றிக்கிட்டது என்னதுன்னா தன்னை நானே தான் என்னை மாற்றிக்கொண்டேன் நிறைய விஷயத்தில். ஏன்னா நான் பெஸ்ட்டாக போக கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் போனேன், நம்பிக்கை ஒன்றும் இல்லாமல் தான் போனேன். நம்மளோட சார் தான் சொன்னார், இல்லை உன்னால் முடியும், நீ ஜெயிப்ப, நீ செஞ்சுப்பார் அப்படின்ட்டு. நான் அதை செஞ்சேன். இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். அதுக்கு பெரிய நம்பிக்கை.
சரி, நீங்கள் என்ன?
நான் வந்து கூட எப்படி சொல்றது, ரொம்ப அந்த ஷை டைப், அப்படி யாரோடையும் நல்லா டக்குன்னு பேசிடுவேன், அந்த மாதிரி டைப்பு.
ம் ம் சைட்டாக நல்லா பேசுவீங்களா?
பேசுவேன், டக்குன்னு பேசுவேன்.
ஓகே.
ஸோ அம்மா சொல்லுவாங்க, எங்கே போனாலும் உன்னோட ரெஸ்பெக்ட் வச்சுக்கணும், உன்னோட வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். சார், எங்களோட சார் சொல்லியிருக்காரு, ஒரு இன்டர்வியூ இப்போ பேஜன் போயிட்டு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறேன்னா சார் சொல்லியே தான் அனுப்புனாரு. குட் லக் குட் லக் சார் அம்மா நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே, பட் இதுக்குள்ளே போகிறதுக்கு ஸ்பான்சர்ஷிப் அப்படின்றது கட்டாயம் தேவை.
ஆமாம்,
ஆமாம், அது உங்களுக்கு எப்படி கிடைச்சது? இல்லைன்னா அதுக்கான சப்போர்ட் யார் பண்ணாங்க? இல்லாட்டி சொந்தமாகவே நீங்களே சேர்த்து வச்சு எதுவும் பண்ணீங்களா?
சொந்தமானா நம்ம அம்மா
சொந்தமாகவே
ம் ம்.
சேர்த்து வச்ச காசு தான், அவங்களோட காசில் தான் நாங்கள் போனது.
அம்மா சேர்த்து வச்சு காசு
உண்மையாக
போனோம்.
அதாவது
உண்மை சொல்லணும்.
சொல்ல போனால்
முழுக்க முழுக்க வந்து இப்போ உங்களோட இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது ஃபுல்லாகவே அம்மா தான்.
அம்மாவும் சாரும் தான்
அம்மாவும் சாரும்.
ம் ம்.
ஸ்பான்சர் பண்ணி அப்படி செஞ்சு கூட இருந்து
சரி சரி, ஓகே. இப்போ நம்ம போயிட்டோம், போட்டியில் பங்கேற்றுக்கிட்டோம். ஓகே, ஒருத்தரோட முடிஞ்சது.
ம்
இப்போ ஃபைனலாக வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ வின்னர் யார், கிராண்ட் வின்னர் யார், டைட்டில் வின்னர் யார் இப்படின்ற மாதிரி.
ம் யாரு
ஸோ அந்த மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருந்தது?
அந்த மூமெண்ட்லாம் கை கால்லாம் அப்படியே நடுங்க
அப்படியே நடுங்க
இல்லை
தொடங்கிடுச்சு.
தொடங்கிடுச்சு.
நினைச்சீங்களா ஓகே நான் வந்து வின் பண்ணிடுவேன்?
நான் வின் பண்ணுவேன் நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு.
ம்.
ம்
எனக்கு ஷூராக நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை இருந்தால் தான் வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
ம்.
எனக்கு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு, எப்படியும் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வின் பண்ணிட்டேன்.
ஓகே, உங்களுக்கு இல்லை, ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அதோட டீனேஜ் அப்படின்னு இருக்கும்போது நம்ம பெருசாக எதையுமே வந்து கணக்கெடுக்க மாட்டோம்.
ஆ.
ஓகே வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
இல்ல, நான் போறதுக்கு முன்னுக்கே எல்லாமே கான்ஃபிடென்ட் கொடுத்தா இமேதாத்தா இமேதாத்தா. ஸோ அதுலேயே நான் பயப்படாம ஓகே நான் தான் டைட்டில் அப்படின்னு நினச்சி செல்ஃப் கான்ஃபிடென்ட் அங்கே நீ நின்று வின்னர் ஆயிட்டேன்.
ஓகே, இந்த SriLanka வில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டு வெளிநாடு போகிறது ஓகே. பட் ஃபஸ்ட் டைமே நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் உலகத்துலேருந்து நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருப்பாங்க. ஸோ நம்ம போட்டி போடும்போது அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்திருப்பாங்க, இருக்காங்க.
ஒரு மாதிரி இருக்காங்க.
இருக்காங்க.
ஃபஸ்ட் டைம் முத நாள் போகிறப்ப எல்லாம் ஒரு ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. பார்த்த கைக்கே எனக்கு ஃபஸ்ட் டைம் தானே, போனதே இல்லை இது வரைக்கும்.
ம்.
போனோன்னா எல்லாம் பார்த்த கைக்கே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. அது பிறகு போக போக பேசி நம்மளோட கான்ஃபிடென்ஸ் இதெல்லாம் காட்டி டேலண்ட்டை காட்டினோன்னே சரி ஃபிக்ஸ் ஆகிட்டாச்சு.
ஸோ ஓகே, இது வந்து ஃபஸ்ட் இது முடிஞ்சு. What next, என்ன ஐடியா?
நெக்ஸ்ட் ஐடியா வந்து இப்போ டைட்டில் அடிச்சிட்டாச்சு தானே ஒரு மாதிரி, அதை வச்சு இப்போ இது சாரோட சேர்ந்து கிளாஸ் ஏதாச்சும் செஞ்சு அப்படி ஏதாச்சும் ஆக்டிங்கில் ரீல்ஸ் ஏதாச்சும் பண்ணி அப்படி ஏதாச்சும் பண்ணி முன்னுக்கு வரணும், அவ்வளோதான்.
ம்
என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க உங்களுக்கு கொடகலையில் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக நான் இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். என்னால் செஞ்சு முடிச்சிருக்கேன், அப்படி ஒரு பொடியன் போயிருக்கான் அப்படின்னு சொல்லி மற்றவங்க பேசி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், செய்ய முடியும், உன்னாலேயும் முடியும் என்னாலேயும் முடியும்ன்ட்டு கட்டாயம் எல்லாம் முன்னுக்கு வரணும்.
சரி, ஓகே. நீங்கள் ஒரு யங் ஏஜில் இருக்கீங்க. ஸோ இப்போ படிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ படித்து முடிக்கும்போது இப்போ இந்த ஏஜில் வந்து சில பேர் வந்து ஓகே இதுக்குள்ளெல்லாம் போனால் நாங்கள் ஜெயிக்கலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இப்போ இவர் போயிட்டு வந்ததுலேருந்து என்ன சொல்லுவீங்க கேட்டால்?
ம். அதாவது நான் வின் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு அங்கிட்டும் நான் படிப்பை தான் பார்ப்பேன், பட் கண்டினியூ பண்ணணும்.
கண்டினியூ பண்ணணும்.
ஆனாலும் இதை நான் விட மாட்டேன். ஸோ எந்த வயசில் இப்போ நிறையா ஃபேமிலிஸில் இந்த வயசில் இருக்க ஒரு கேர்ள்ஸ்க்கு வந்து உண்மைக்குமே நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்குது, நானும் இந்த மாதிரி ஒரு இதில் அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்கெல்லாம் விடலாமே, அவங்களுக்கு ஆசை இருந்தால் அவங்களாம் விடலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் இந்த டைட்டிலை இன்னும் அடிக்கணுங்கிற ஒரு இது
நிச்சயமா வாழ்த்துக்கள். சரி, இப்போ இந்த ஃபீல்டில் வந்து தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் சாதிக்கிறாங்க இதன்று. பட் இருந்தாலும் இதுக்குள்ளே போகணும்னா பயம் ஒன்று வந்து இருந்துகிட்டே இருக்கு. பொதுவாக வந்து பாய்ஸாக இருக்கலாம், கேர்ள்ஸாக இருக்கலாம். பட் நீங்கள் ஃபஸ்ட்டு போன பிறகு உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே கேட்ட மாதிரி விமர்சனம் இதெல்லாம் வந்திருக்கும், அது உண்டு. பட் இனி தொடர்ந்து போகிறதுக்கு நமக்கு மனசில் இன்னும் தைரியம் வேணும். அந்த தைரியம் அந்த உத்வேகமெல்லாம் இருக்கா?
இருக்குது. ஏன்னா இதுலேயே இப்போ நிறைய பேர் பேசியிருக்காங்க, வெளியே என் மூஞ்சுக்கும் பேசியிருக்காங்க, வெளியே பின்னுக்கும் பேசியிருக்காங்க. அதெல்லாம் நான் இங்கே போட்டுக்கொள்ள, மைண்டுக்கு போட்டுக்கொள்ள, என்னால் முடியும், நான் செய்வேன், இன்னமும் செய்வேன். அந்த ஒரு இது இருக்குது எனக்கு, கட்ஸ் ஒன்று இருக்குது. அதனால நான் செஞ்சு காட்டுவேன்.
சரி, ஓகே. இதே மாதிரி இன்னும் பின்னுக்கு வரவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது, ஸோ சில பேருக்கு ஆசை இருந்துட்டும் சில இதை எப்படி இவங்கக்கிட்ட போகிறது, இல்லைன்னா இது பழகுறதுன்னா எப்படி, இன்னும் கஷ்டமாக இருக்குமா, டயட் ஃபாலோ பண்ணணுமா, இது மாதிரி தான் நடக்கணுமா, அப்படியே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ இதுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் பழகி இதுக்குள்ளே போனதுக்கு வின்னராக மாறும்போது உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதை பற்றி எப்படின்னா <clears throat> சொல்கிறேன், பெஸ்ட்டாக ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட கிளாஸ் போகணும்.
ம்.
அவங்க படித்தோன்னா நம்மளுக்கு ஒரு அங்கே போய்கிட்டே அவங்களோட ஒரு இதில் பேச்சுலேயே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், உன்னால் செய்ய முடியும் அப்படின்ட்டு. டயட் பிளான்லாம் அப்படி இல்லை.
இல்லை,
அதுக்கு போனோன்னா மற்றவங்கள பார்த்தோன்னா நம்மளுக்கு அழகாக இருக்க தோணும். நான் சாரை பார்த்து தான், சார் இப்படி இவ்வளோ அழகாக இருக்கார், இவரால் செய்ய முடியுது, அவரை பார்த்து நம்மளும் பழகணுமே, அவங்க இருக்கிறதுலேருந்து எல்லாம் நான் பழகினேன், அவரை பார்த்து பழகினேன். ஸோ
ஆமாம். அதே மாதிரி இப்போ SriLanka வில் இந்த போட்டி போடும்போது இப்போ தமிழில் நீங்கள் வந்து போட்டியில் கலந்துக்கிட்ட மாதிரி சிங்கள மொழியிலிருந்தும் வந்திருப்பாங்க, சிங்கள சகோதரர்களும் வந்திருப்பாங்க.
ம். ஆமாம்.
அதே மாதிரி இப்போ India வை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வருவாங்க இந்த ஃபீல்டுக்கு.
ம்.
அது மாதிரி வேர்ல்டு வைடாக எல்லா மொழியிலேருந்தும் பங்கேற்றிருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாம் உங்களுக்கு எப்படி டஃப் கொடுத்தாங்க?
டஃப்
அதெல்லாம் இல்லையா?
அப்படின்னா டஃப் கொடுத்தாங்க, கொடுக்காம இல்லை.
கொடுத்தாங்க.
ம்.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டேலண்ட்டை காட்டினாச்சு, அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட டேலண்ட்டை காட்டினாங்க.
இப்ப நீங்களே இப்போ இருக்கும்போது இந்த ஐ படத்துல சொன்ன மாதிரி யாரா அந்த லிங்க அப்படின்னு நாமளே போயிருக்குமோ, ஐயோ நம்ம விட நல்லா இருக்கானே, இல்லைன்னா நிறைய அப்படின்றது பொதுவா மனுஷனுக்கு வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சா அந்த இடத்துல?
அழைச்சேன், 2-3 இடத்துல அழைச்சி
நடந்துச்சு நடந்துச்சு.
என்ன நீங்க சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க. சின்னவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க, ஐயோ இந்த அக்கா எப்படி நடந்து வராங்களே அப்படின்ட்டு.
ஐயோ.
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா?
இருந்துச்சு.
ம்.
சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
இருந்துச்சு. பட் அது வந்து இன்னொரு டைட்டில் வின்னர். அவங்க வாக், அவங்களோட ஹைட், அவங்களோட அந்த ஸ்லிம் பாடி எல்லாமே பார்க்க ஆசையாக இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ அழகா இருக்காங்களே இவங்க, நம்மளெல்லாம்.
ஸோ உங்களுக்கு அப்படி
எனக்கு நான் அப்படி இருக்கலை,
இருக்கல. ஓகே, இதெல்லாம் தாண்டி தான் அடுத்த கட்டம் தான் வரணும் அப்படின்னு.
தாண்டி தான் அடுத்த கட்டம்.
சூப்பர். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யணும். ஸோ அங்கே இந்த அவார்டு எடுத்துட்டு இதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு தங்கச்சி சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் விஷ் பண்ணலை, ஸ்கூலில் கூப்பிட்டுருக்கான் அப்படின்னு, அது மாதிரி உங்கள் சைடால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி உங்கள் ஊரில் என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க?
நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கால் பண்ணி மெசேஜ் பண்ணி அவன் யோசிக்கலை யாரும் நான் இந்த அளவுக்கு வருவேன்னு சொல்லி, இந்த ஒரு இடத்துக்கு வருவேன் இப்படி வருவேன்னு சொல்லி யாரும் யோசிக்கலை. வாட்ஸ்அப் பக்கத்து போகல, ஒரே மெசேஜாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டா பக்கத்து போகல, யாரும்
சரி, ஆரம்பத்தில் தங்கச்சி சொல்லி அண்ணா வேற அழகா இருக்கா அப்படின்னு, அழகா இருந்தாலே அவங்க தானே.
ஆபத்து தான் அப்படின்னா எல்லாத்துக்கும் thank you தான் சொல்கிறேன். Thank you. என்னை பார்த்து நிறைய பேர் முன்னுக்கு வர முடிஞ்சால் கட்டாயம் வரணும்.
சரி, அதே மாதிரி நாங்களும் டான் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் ரெண்டு பேருக்கும்.
Thank you thank you thank you
முதல் தடவையாக பார்ட்டிசிபேட் பண்ணி ரெண்டு பேருமே வின்னராக வந்திருக்கீங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். உங்களோட மாஸ்டருக்கும் வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி கலந்து கொண்டமைக்கு. Don டிவியின் காஃபி பிரமுகர் சீசன் 2ல இணைந்து கொண்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே Ilangai க்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக போட்டியில் பங்கேற்று வின்னராக வந்திருக்காங்க. நாங்களும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைய ஒளிப்பதில் ஈடுபட்ட சஞ்சய், அதே மாதிரி திவாகர், சுதர்சினி, சல்மான் ஆகியோருக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.